சீஷர்களை உருவாக்கி அநேக பெண்களை எழுப்பி ஊழியம் செய்யும்படியாக எழுப்பி அப்படி அவர் என்ன பண்ணார்னா ஜெப ஆலயத்துல போய் பிரசங்கம் பண்ணுகிறது. இப்படி எல்லாம் என்ன பண்ணியிருக்கிறார்னா இயேசு கிறிஸ்து நம்மை போலவே வாழ்ந்து நம்மை போலவே அவருக்கு எல்லா உணர்ச்சிகளும் நம்மை போலவே எல்லாமே அவருக்கு இருந்தும் அவர் பிதாவோடு அந்த நேரத்தை என்ன பண்ணியிருக்கிறார், செலவழித்திருக்கிறார். அவர் எல்லா நீங்க வேத புஸ்தகத்துல புதிய ஏற்பாட்டுல நீங்க வாசித்து பார்த்தீங்கன்னா இந்த சுவிசேஷ புஸ்தகத்துல மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான் இந்த 4 சுவிசேஷ புஸ்தகத்துல அதிகமா இயேசுவானவர் சொன்ன வசனங்கள் என்னன்னா, என் பிதா எனக்கு என்ன சொல்லி அனுப்பியிருக்கிறாரோ இந்த பூமியில அதை நான் நிறைவேற்றுறேன், அவர் சொல்லுகிறத தான் நான் சொல்றேன், அவர் சொல்லாததை ஒரே ஒரு வார்த்தை கூட என் வாயிலிருந்து வர்றதில்லை. ஆனா இத அநேகர் விசுவாசித்தாங்க, இந்த பரிசேயர், சதுசேயர் இவர்கள் எல்லாரும் விசுவாசிக்கவில்லை. அதனால அவர்கள் அந்த இயேசு கிறிஸ்துவினோட அன்பை என்ன பண்ணல, ருசி பார்க்கல. வசனம் சொல்லுகிறது, சிலுவை பற்றின உபதேசம் கெட்டு போகிறவர்களுக்கு பைத்தியமாய் இருக்கிறது, ரட்சிக்கப்படுகிற நமக்கோ அது தேவ பலனாய் இருக்கிறது. சிலுவை பற்றிய உபதேசம் மட்டும்தான் தேவ பலத்தை நமக்கு என்ன பண்ணுது, கொடுக்கக்கூடியதா இருக்குது. நீங்க எல்லா சிலுவை அந்த புஸ்தகங்களையும் அவர் சிலுவையில பாடுபட்ட அந்த சுவிசேஷ புஸ்தகங்களில இருக்கிறதெல்லாம் நீங்க படிச்சீங்கன்னா உங்க இருதயத்தை ஆண்டவர் பரிசுத்தப்படுத்துவார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? இயேசு கிறிஸ்து பாடுபட்ட அந்த சிலுவையின் பாடுகளை நீங்க வாசிக்கும் போதே, அந்த வேதத்திலிருந்து ஒவ்வொரு வசனங்களை நீங்க வாசிக்கும் போதே ஆண்டவர் உங்களை பரிசுத்தப்படுத்துவார். நம்மை அனைவரையுமா என்ன பண்ணுவார், பரிசுத்தப்படுத்துவார். நாம் எடுத்து வாசிக்கலாம். லூக்கா எழுதின சுவிசேஷம் 12ஆம் அதிகாரம், லூக்கா 12 34வது வசனம் 36 வரைக்கும் வாசிக்கலாம்.
உங்கள் பொக்கிஷம் எங்கே இருக்கிறதோ?
யோவான் 12ஆம் அதிகாரம், யோவான் 12ஆம் அதிகாரம் 34 36.
ஜனங்கள் அவரை நோக்கி, கிறிஸ்து என்றென்றைக்கும் இருக்கிறார் என்று
ஜனங்கள் அவரை நோக்கி, கிறிஸ்து என்றென்றைக்கும் இருக்கிறார் என்று
வேதத்தில் சொல்லியதை நாங்கள் கேட்டிருக்கிறோம்.
வேதத்தில் சொல்லியதை நாங்கள் கேட்டிருக்கிறோம்.
அப்படி இருக்க மனுஷகுமாரன் உயர்த்தப்பட வேண்டியதென்று
அப்படி இருக்க மனுஷகுமாரன் உயர்த்தப்பட வேண்டியது என்று எப்படி சொல்லுகிறீர்?
எப்படி சொல்லுகிறீர்? இந்த மனுஷகுமாரன் யார் என்றார்கள்.
இந்த மனுஷகுமாரன் யார் என்றார். அடுத்து படி.
அதற்கு இயேசு, இன்னும் கொஞ்ச காலம் ஒளி உங்களிடத்தில் இருக்கும்.
அதற்கு இயேசு, இன்னும் கொஞ்ச காலம் ஒளி உங்களிடத்தில் இருக்கும்,
இருளில் நீங்கள் அகப்படாதபடிக்கு
இருளில் நீங்கள் அகப்படாதபடிக்கு
ஒளி உங்களோடு இருக்கையில் நடவுங்கள்.
ஒளி உங்களோடு இருக்கையில் நடவுங்கள்.
இருளில் நடக்கிறவன் தான் போகிற இடம் இன்னதென்று அறியான்.
இருளில் நடக்கிறவன் தான் போகிற இடம் இன்னதென்று அறியான்.
ஒளி உங்களோடு இருக்கையில் நீங்கள் ஒளியின் பிள்ளைகள் ஆகும்படிக்கு
ஒளி உங்களோடு இருக்கையில் நீங்கள் ஒளியின் பிள்ளைகள் ஆகும்படிக்கு
ஒளியினிடத்தில் விசுவாசமாய் இருங்கள் என்றார்.
ஒளியினிடத்தில் விசுவாசமாய் இருங்கள் என்றார். இந்த 36வது வசனத்தை நம்ம எல்லாரும் சேர்ந்து வாசிக்கலாம். எல்லாரும் சேர்ந்து வாசிக்கலாம். ஒளி உங்களோடு இருக்கையில் நீங்கள் ஒளியின் பிள்ளைகளாகும்படிக்கு ஒளியினிடத்தில் விசுவாசமாய் இருங்கள் என்றார்.
ஒளி உங்களோடு இருக்கையில் நீங்கள் ஒளியின் பிள்ளைகளாகும்படிக்கு ஒளியிடத்தில் விசுவாசமாய் இருங்கள் என்றார்.
இவைகளை இயேசு சொல்லி அவர்களை விட்டு மறைந்தார்.
இவைகளை இயேசு சொல்லி அவர்களை விட்டு மறைந்தார்.
பாருங்க, பல இடங்களில இயேசுவானவர் என்ன பண்ணிருக்கிறார்னா அந்த உபதேசத்தை சொல்லி சொல்லி மறைந்திருக்கிறதை நாம் பார்க்க முடிகிறது. இந்த இடத்துல என்ன சொல்றாருன்னா, உலகத்துக்கு ஒளி கொடுக்கறதுக்கு தான் நான் உலகத்துக்கு வந்தேன்ப்பான்னு சொல்றாரு. ஆண்டவர் எதுக்காக இந்த உலகத்துக்கு வரணும்? நம்ம மேல அன்பு வைத்ததுனால தான் இந்த உலகத்துக்கு மனுஷகுமாரன் வெளிப்படுகிறார். இப்போ ஒளி உங்களிடத்தில் இருக்கும்போது நீங்க இருளில நடக்காதீங்க, இருளில போகாதீங்க, ஒளியினிடத்துல வந்துருங்கன்னு ஆண்டவர் சொல்றாரு. இந்த ஒளி யாருன்னா இயேசு கிறிஸ்து தான் இந்த ஒளி. யாரெல்லாம் இந்த ஒளியில நடக்கிறாங்களோ இருளில அவங்க போக மாட்டாங்க. அப்படியும் அகப்பட்டாலும் ஆண்டவர் என்ன பண்ணிடுவார்? ஒளிக்கு கொண்டு வந்துடுவார். நீங்க பாருங்க, வெளிச்சம் இருக்கிற இடத்துல இருள் இருக்காது, இருள் இருக்கிற இடத்துல வெளிச்சம் இருக்காது. அப்ப இருளுக்கும் ஒளிக்கும் வெவ்வேறான வித்தியாசங்கள் இருக்கிறது. அப்ப பரிசுத்தத்துக்கும் அசுத்தத்திற்கும் வெவ்வேறான வித்தியாசங்கள் இருக்கிறது. நாம் பரிசுத்தமாக வேண்டும் என்றால் இயேசுவானவரால தான் முடியும். அவர் சிந்தின ரத்தத்தினால தான் முடியும். ஏதோ நம்ம உலக பிரகாரமாக போய் ஏதோ கடையில போய் பரிசுத்தத்தை எனக்கு கொஞ்சம் கொடுங்க, ரத்தத்தை எனக்கு கொஞ்சம் கொடுங்க, நான் பரிசுத்தமா, அப்படி கிடையாது. இயேசு நமக்காக சிந்தின அந்த ரத்தத்தை நாம் உரிமை பாராட்டி, ஆண்டவரே என்னை பரிசுத்தப்படுத்துங்க, உங்க ரத்தத்தினால கழுவுங்க அப்படி கேட்கும் போது ஆண்டவர் நம்மளுடைய பாவங்களெல்லாம் மன்னித்து நமக்குள்ள இருக்கிற எல்லா இருளும் வெளியே போன பிற்பாடு அந்த பரிசுத்த ஆவியானவர் புறாவை போல நம்மளுடைய உள்ளத்துல இறங்கி வருவார். உடனே வெளிச்சம் நமக்குள்ள வந்துரும். நம்ம மனசுல, நம்மளுடைய இருதயத்துல இயேசு வந்து என்ன பண்ணுவார்? குடிக்கொள்வாரு. இயேசு வந்து இறங்கிடுவார். அந்த ஒளியினிடத்துல நடக்கிறதுக்கு இயேசு கிட்ட தான் நம்ம போக முடியும். வேற யாருக்கிட்டையும் நம்ம போகவே முடியாது. எந்த மனிதரும் நம்மளை பரிசுத்தப்படுத்தவே முடியாது. இயேசுவை தவிர ஒளியினிடத்திற்கு கொண்டு செல்வதற்கு எந்த மனிதரையும் நம்ம நாட வேண்டியது அவசியமே இல்லை. யார் வழியாக நாம் போக வேண்டும் என்றால் அந்த இயேசுவானவரின் வழியாக தான் நாம் போக வேண்டும். வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, ஜனங்கள் அவரை நோக்கி, 35வது வசனத்துல சொல்லியிருக்கிறது, அதற்கு இயேசு, இன்னும் கொஞ்ச காலம் ஒளி உங்களிடத்தில் இருக்கும், இருளில் நீங்கள் அகப்படாதபடிக்கு ஒளி உங்களோடு இருக்கையில் நடவுங்கள். இருளில் நடக்கிறவன் தான் போகிற இடம் இன்னதென்று அறியான். இருளில் நாம் நடக்க முடியாது. அப்படியும் நாம் நடந்தாலும் எந்த இடத்திற்கு போகிறோம் என்பது நமக்கு தெரியாது. நீங்க பாவம் செய்யறவங்க பார்த்தீங்கன்னா, குடிக்கிறவங்க, ஏதோ அந்த போதை பழக்கத்துக்கு அடிமையா இருக்கிறவங்க கூட பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி தள்ளாடிட்டு அவங்களோட நிலைமையை அவங்க மறந்துடுவாங்க. அவங்களுடைய கான்சியஸை அவங்க மறந்துடுவாங்க. அப்போ பாவம் அப்படியாய் ஒரு மனிதனை என்ன பண்ணுது? அடிமையாக்குறது. ஒரு மனிதனுடைய நிலைமையை தடுமாற வைக்கக்கூடிய அந்த இருள் நமக்கு அவசியமே இல்லை. அந்த இருள் நமக்கு அவசியமே கிடையாது. ஏதோ ஒரு சின்ன பாவம் பெரிய பாவம் அப்படி என்று ஒன்றுமே கிடையாது. பாவம்னா பாவம் தான், எல்லாமே என்ன பாவம் தான். பாவம்ன்ற பைபிள்ல சொல்லி இருக்கிறது எல்லாமே ஆண்டவருக்கு விரோதமாக செய்கிற எல்லா கிரியைகளுமே பாவம் தான். அப்ப அந்த இருளில நாம் நடக்கும்போது நாம் என்ன இடத்திற்கு போகிறோம் என்பதை நமக்கே தெரியாது. ஆனா ஒளியினிடத்தில் நாம் நடக்கும்போது அவர் கூட நான் நடக்கிறேன், என் இயேசு கூட நான் நடக்கிறேன், என் பரிசுத்த ஆவியானவர் கூட நான் நடக்கிறேன், அவர் கூட நான் நடந்தா என்னை சரியான வழியில அவர் கொண்டு போய் விடுவார், என்னை சரியான பாதையில கொண்டு போய் விடுவார். நீங்க பாத்தீங்கன்னா அநேகர் ஊழியத்தை ஒழுங்காக ஆரம்பித்து முடிக்க முடியாமல் அநேகர் திணறி கொண்டு இருக்கிறார்கள். எப்படி ஊழியத்தை முதல்ல ஆரம்பிக்கிறோமோ அந்த ஊழியத்தின் கடைசி வரைக்கும் நம்மளுடைய மூச்சு இருக்கிற வரைக்கும் இந்த உலகத்துல என்ன பண்ணணும்? ஒளியினிடத்திலே நடக்கணும். இருளில விழுந்துட்டாலும் நீதிமான் 7 தரம் விழுந்தாலும் எழுந்திருப்பான் வசனம் சொல்லுகிறது. நாம் நீதிமானாய் ஆக்கப்பட்டிருக்கிறோம். இருளில விழுந்து விழுந்து எழுறோம்னா அது ஒரு கிருபை. ஆண்டவர் என்ன பண்ணிருக்கிறார்? நமக்கு கிருபையை கொடுத்திருக்கிறார். மறுபடியுமா ஆண்டவர்கிட்ட போய், ஆண்டவரே என்னை மன்னிச்சிடுங்க, என் பாவங்களை மன்னிச்சிடுங்க, நான் இருளில நடக்கூடாது, நான் ஒளியின் இடத்திற்கு வந்துடணும் நீங்க சொல்லும் போது உடனே ஆண்டவர் என்ன பண்றார்? உங்க பாவங்களை எல்லாம் மன்னிக்கிறார். நம்முடைய அனைத்து பாவங்களையும் மன்னித்து மறுபடியுமாய் நம்மை ஆண்டவர் ஒரு பிள்ளையாய் ஏற்றுக்கொள்ளுகிறார். மறுபடியுமாய் நாம் ரட்சிக்கப்படுகிறோம். இந்த ரட்சிக்கப்படுகிற அனுபவம் நம்முடைய மூச்சு இருக்கிற வரைக்கும், நம்முடைய ஜீவன் இந்த உலகத்துல இருக்கிற வரைக்கும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் ஆண்டவரோட தான் நடக்கணும். ஆண்டவருடைய பாதையில தான் நாம் நடக்கணும். அப்படி நடக்கும்போது தான் நாம் ஒளியின் இடத்துல போய் சேருவோம். அப்படி நடக்கும்போது தான் ஒளியை நாம் பார்ப்போம். அப்படி நடக்கும்போது தான் இயேசுவானவர் நம்ம குடும்பத்துல கிரியை செய்கிறார் என்பதை நாம் என்ன பண்ண முடியும்? பார்க்க முடியும். வேற எதுவுமே இருளில நாம் நடந்தால் எதுவுமே நம்மளால பார்க்க முடியாது. இப்போ இருள் இருக்குதுன்னா இந்த இடத்துல எல்லா லைட்டும் ஆஃப் பண்ணிடுறோம், எல்லாரும் இங்கேயே உட்காந்துருக்கீங்க. ஏதோ ஒரு பொருள் போடுறோம், உங்களுக்கு தெரியுமா? அது என்ன பொருள் விழுந்திருக்குது தெரியுமா? தெரியாது. ஆனா அதே ஒளி இருக்கும்போது எல்லா லைட்டும் ஆன் பண்ணி இருக்கும்போது நம்ம ஏதாவது ஒரு பொருள் போட்டாலும் யாராவது ஒருத்தர் நடந்தா இந்த நபர் நடக்கிறாங்க, இந்த பொருள் போடுறாங்க, நமக்கு தெரியுது இல்ல. அதே போலதான் இயேசு நம்ம கூட பேசும்போது என்ன பண்ணும் தெரியும். அவர் நம்மோடு நடக்கும்போது என்ன பண்ணும் தெரியும். அவர் நம்மோடு பேசும்போதும் தெரியும். ஆண்டவர் நம்ம கூட இல்லையா அதுவும் தெரியும். எல்லா வேளையிலும் ஒரு மனுஷன் கூட ஆண்டவர் பேசுவார் என்றால் நிச்சயமாக ஆண்டவர் என்ன பண்ணுவார்? பேசுவார். ஏன்னா அந்த ஒளி யாருன்னா இயேசு கிறிஸ்து தான் அந்த ஒளி. இருளில் நடக்கிறவன் தான் போகிற இடம் இன்னதென்று அறியான். ஒருவேளை நீங்க யோசித்து பாருங்க, ஒருவேளை ஆண்டவரே நான் எந்த பாதையில போகிறேன்னே எனக்கு தெரியலையே, எனக்கு எந்த பாதை எடுத்தாலும் கடினமா இருக்குது, என் வீட்டுல ஒரே கடன் பிரச்சனை, என் வீட்டுல இருக்கிற நிலைமை மாறல, என் சூழ்நிலை ரொம்ப மோசமா இருக்குது அப்படின்னு நீங்க நினைத்து கொண்டு இந்த இடத்துல நீங்க உட்கார்ந்து இருக்கலாம். ஒருவேளை ஆண்டவரே என் பிள்ளைகளோட வாழ்க்கை இப்படியா போகிறது, அதற்கு ஒரு முடிவே வராதா, ஒரு ஒற்றுமை இல்லையே, ஒரு சமாதானம் இல்லையே அப்படிலாம் நினைத்து கொண்டு இந்த இடத்துல நீங்க உட்காரலாம். ஆண்டவர் உங்களுக்கு சொல்றார், நீ ஒளியின் இடத்துல வான்னு சொல்றார். நீ ஒளியின் இடத்தில் வா, என் மகளே, நீ ஒளியின் இடத்துல வான்னு ஆண்டவர் சொல்றாரு. இருளில நாம் நடக்கும்போது எந்த இடத்துல போகிறோம் நமக்கு தெரியாது. இந்த சூழ்நிலைகள் நமக்கு குழப்பத்தை உண்டாக்கும். பிசாசு மாத்திரம்தான் நமக்கு குழப்பத்தை கொடுக்குவான். ஆனா இயேசு அந்த மாதிரி கிடையாதுங்க, ஒரு சமாதானத்தை கொடுக்குவார். இயேசு உங்க கூட பேசும்போது உங்க உள்ளத்துல சமாதானம் இருக்கும். ஓ, இயேசு என்கிட்ட பேசிட்டாரு, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, என் மனசு ரொம்ப சமாதானமா இருக்கு, நான் சமாதானத்தோடு நித்திரை பண்ணுவேன் தாவீது சொல்றாரு. பாருங்க, 71 சங்கீதத்துல கூட தாவீது என்ன சொல்றாருன்னா, ஆண்டவரே நான் உம்மை நம்பி இருக்கிறேன்ப்பா, என் பலன் உங்ககிட்ட தான் இருக்குது, என் அடைக்கலம் நீங்க தான், என் கோட்டை நீங்க தான், என் தூர்வம் நீங்க தான், என் நம்பிக்கையே நீங்க தான். என்ன பண்றாரு தாவீது சொல்லுகிறார். அவர் இன்னொன்னு கூட சொல்றாரு, தாயின் கர்ப்பத்துல நான் உருவாகிறதுக்கு காரணம் நீங்க தான். யோசித்து பாருங்க, நான் கூட பிரெக்னெண்டா இருக்கும்போது அதெல்லாம் நான் யோசிப்பேன். என்னுடைய பிரெக்னன்சி காலத்துல எனக்கு ரெண்டாவது பிள்ளை பிறக்கும் போது ஆண்டவர் என் கூட பேசினார். என் முதல் பிள்ளைக்கு ஃபர்ஸ்ட் இயர் அப்பதான் ஆகுது. அந்த மாதத்துல ஆண்டவர் என்னோடு பேசுறாரு, உனக்கு நான் ரெண்டாவது குழந்தைய தருவேன், அவன் பேரு யோசேப்புன்னு நீ வைக்கணும்னு சொல்றாரு. இவ்வளவுதான், இந்த ஒரே ஒரு வார்த்தை தான். நான் என்ன நினைச்சிட்டேன், என் மனசுல நானே நினைச்சுக்கிறேன் போல தெரியுது அப்படின்னு நினைச்சிட்டேன். இப்போ 2 மாசம் கழிச்சு பார்த்தா நான் பிரெக்னென்ட் ஆயிட்டேன். அது எனக்கே தெரியாது. இப்போ ஆண்டவர் சொன்ன அந்த வார்த்தை என் வாழ்க்கையில என்ன பண்ணிருந்துச்சு, நிறைவேச்சு. அதே போல ஒரு பையனை ஆண்டவர் எனக்கு கொடுத்தாரு, இன்னொரு பையனை, அவனுக்கு நான் யோசேப்பு தான் பேர் வச்சிருக்கேன். ஆண்டவர் கொடுத்த பேரை தான் நான் என்ன பண்ணியிருக்கேன், வச்சிருக்கேன். நான் ஆண்டவரே நம்பி இருந்ததுனால அந்த தாயின் கர்ப்பத்தில் இருக்கும் போதே அவனுக்காக நான் ஜெபம் பண்ணது எல்லாமே அவன் கேட்டிருப்பான்ல. அப்போ நான் யோசிப்பேன், எப்படி ஆண்டவர் ஒரு கருவை உருவாக்குறாரு, அதை எப்படி வளர செய்கிறாரு, அந்த குழந்தைக்கு எப்படி அந்த சுவாசத்தை கொடுத்திருப்பாரு, அப்படிலாம் உருவாகி வந்தது தான் நம்ம எல்லாருமே. நம்மளுடைய தாயின் வயிற்றிலிருந்து நம்ம என்ன பண்ணியிருக்கிறார் ஆண்டவர், நம்மை எடுத்திருக்கிறார். இப்போ நீங்க படிச்சீங்களா ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகத்துல, தாயின் கர்ப்பத்திலிருந்து நம்ம எடுத்தவர் அவர், வேற யாரும் எடுக்கல, எந்த மனுஷனும் எடுக்கல. ஒருவேளை டாக்டர்ஸ் அதை எடுத்திருக்கலாம், ஆனா நம்மை உருவாக்கினது கர்த்தர் தான். உன்னுடைய கருவை உன் தாயின் வயிற்றில உருவாக்கினது யாரு? கர்த்தர் தான். வேற எந்த கிரியையுமே கிடையாது. பாருங்க, கண்ணு வாய் மூக்கு எல்லாம் நேர்த்தியா ஆண்டவர் என்ன பண்ணிருக்கிறாரு, நம்மளை படைச்சிருக்கிறார். அதுக்காகவே ஆண்டவருக்கு என்ன பண்ணணும், நன்றி செலுத்தணும். ஆண்டவரே, என் கண்ணை நீங்க அழகா படைச்சிருக்கீங்க, என் கை, என் கால்கள், என்னோட காது நன்றா கேட்குது. நீங்க போய் பாருங்க, ஹாஸ்பிட்டல்ல எத்தனையோ பேர் இந்த ஒரு குறைபாடோடு என்ன பண்ணிருக்கிறாங்க, படுத்திருக்கிறாங்க. ஆனா நமக்கு ஆண்டவர் என்ன பண்ணிருக்கிறார், நல்லா எல்லாவற்றையுமே அழகாக நம்ம என்ன பண்ணிருக்கிறார், படைத்திருக்கிறார். அதை தான் தாவீது சொல்றார், ஆண்டவரே நான் உங்க மேல நம்பிக்கையா இருப்பேன்ப்பா, நீங்க தான் என் அடைக்கலமா இருப்பீங்க. ஏன்னா தாவீது அந்த ஒளியை பார்த்துட்டாரு, அவர் யாருன்னு பார்த்துட்டார், அவருடைய அன்பை பார்த்துட்டார், ருசி பார்த்துட்டார். அதனால தாவீது என்ன பண்ணுகிறார், பாடுகிறார். நீங்க பாருங்க, அந்த தாவீதை அபிஷேகம் பண்ணும்போது கூட ஈசாய்கிட்ட போய் சாமுவேல் தீர்க்கதரிசி கேட்கிறாரு, இவ்வளவுதானா உன்னுடைய பிள்ளைங்க அப்படின்னு கேட்கும்போது என்ன பண்றாருன்னா, ஈசாய் மறைத்துட்டாரு. அவருக்கு கடைசியா தாவீதுன்னு ஒரு பிள்ளை இருக்கிறது அவர் என்ன பண்றாரு, சொல்லல. அப்படி கேட்கும் போதுதான் சொல்றாரு, சாமுவேல் தீர்க்கதரிசி கேட்கிறார், இவ்வளவுதானான்னு கேட்கும் போது, இல்ல எனக்கு இன்னொரு மகன் இருக்கிறான், அவன் என்ன பண்ணிருக்கிறான், ஆடுகளை மேய்த்து கொண்டு. பாருங்க, குடும்பத்தாரால ஒதுக்கப்பட்ட ஒரு நபர், குடும்பத்தாரால ஒதுக்கப்பட்டாலும் ஆண்டோட பார்வையில தாவீது ஒதுக்கப்படலைங்க. தாவீது ஒரு ஆராதனை வீரனாய் மாறுகிறார். பாருங்க, ஒவ்வொரு சங்கீதத்திலையும் தாவீது பாடுற பாட்டே வித்தியாசமா இருக்குது பாருங்க. என் கர்ப்பத்தில் இருக்கும் போது நீங்க இருந்தீங்க, என் தாயின் கருவில நீங்க அதிசயமாய் பிரமிக்கத்தக்க அதிசயமாய் என்னை உண்டாக்கினீங்களே, நான் எங்க போனாலும் இருக்கிறீங்க ஆண்டவரே, நான் பாதாளத்துல போய் படுக்க போட்டாலும் நீங்க என் கூட இருக்கிறீங்கன்னு தாவீது சொல்றார். வேற எந்த தேவதாசனும் வேதத்துல அந்த மாதிரி எழுதி இல்லை, தாவீது அந்த மாதிரி பாடுறார். குடும்பத்தாரால ஒதுக்கப்பட்ட ஒரு நபர் தாவீது, குடும்பத்தாரால ஒரு ஏமாற்றத்துக்குரிய ஒரு நபர், யாருமே கண்டுகொள்ளாத ஒரு நபர். அந்த ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கும் போது தேவன் பார்க்கிறார். ஒருவேளை உங்களை யாருமே பார்க்கலையா, உங்க சூழ்நிலை யாருமே அறியலையா, உங்க பிள்ளைங்க உங்களை கண்டுக்காம விட்டுறாங்களா, நீங்க ஜெபம் பண்ணா நிச்சயமா ஆண்டவர் என்ன பண்ணுவாரு, பாப்பாரு. இன்னைக்கு காலையில ஒரு ஜெபத்துக்கு நாங்க வேலூருக்கு போயிட்டு இருக்கோம். அப்போ எல்லாம் ஜெபம்லாம் முடிச்சுட்டு ஒரு அம்மா என்கிட்ட வந்து சொல்றாங்க, அம்மா எனக்காக ஜெபம் பண்ணுமா, என்னுடைய மருமக வந்து என்னை வீட்டிலே சேர்த்துக்க மாட்டேன்றா, அவ வந்து என்னை வெளியே துரத்திடுறா அப்படி இப்படின்னு எனக்கு சொல்லும் போது எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அப்போ நான் சொன்னேன், நீங்க ஜெபம் பண்ணுங்க, நிச்சயமா ஆண்டவர் உங்களோட மருமகளோட இருதயத்தை மாற்றுவாங்க. அது மட்டும் இல்லை, அவங்க இன்னொரு விஷயம் சொன்னதுன்னா, என் மருமக என்னை போட்டு அடிக்கிறா, உதைக்கிறா, எனக்கு சாப்பாடு போட, இன்னும் ஒரு சாப்பாடே போட மாட்டேன்றான். என்ன ஒரு வேதனையான ஒரு விஷயம் பாருங்க. இந்த நாட்களில் அதிகமா இப்படி குடும்பங்களில பிசாசு என்ன பண்றான், கிரியை செய்யறான். குடும்பத்துல இயேசு இல்லைங்க. குடும்ப ஜெபம் நம்ம பண்ணணும். குடும்ப ஜெபம் நீங்க உன் பிள்ளைங்களெல்லாம் உட்கார வச்சு குடும்ப ஜெபம் பண்ணுங்க. அவங்க எவ்வளவு பெரிய பிள்ளைங்களை ஆயிட்டாலும் குடும்ப ஜெபம் நம்ம பண்ணணும். இயேசு அந்த இடத்துல வரணும்.
தேவனோட பிரசன்னம் அந்த குடும்பத்துல இருக்கணும். நானும் என் கணவரும் அதிகமா ஊழியம் செய்யும் போது பல குடும்பங்களுக்கு நாங்க போகிறது உண்டு. அங்க போய் உக்காந்தாலே தெரியும் அங்க ஆண்டோட பிரசன்னம் இருக்குதா இல்லையான்னு. ஜெபம் பண்ணும்போதே ஆண்டவர் என்ன பண்ணுவார், வெளிப்படுத்த, ஓ இந்த இடத்துல ஆண்டவர் இருக்கிறாரு. ஜெபம் பண்ணும்போது சில இடங்களில பார்த்தீங்கன்னா ஆண்டோட பிரசன்னம் நிறைவா இருக்கும். சில வீடுகளில பார்த்தீங்கன்னா ஜெபமே பண்ண முடியாது, வாயே திறக்கவே முடியாது, கை தட்டி பாட்டு பாடவும் முடியாது. அப்ப அந்த வீட்டுல இயேசு இல்லைன்னு அர்த்தம். உங்க வீட்டுல இயேசு இருக்கணும்னா நீங்க துதி சத்தத்தினால என்ன பண்ணணும், தொனிக்கணும். நீங்க ஆண்டவரை ஆராதிக்கணும். நீங்க ஆண்டவருக்காக பாடல்களை பாடணும். ஐயா கூட நல்லா பாட்டு பாடினார், சோத்திர பலி சோத்திர, எனக்கு ரொம்ப பிடிச்சது இந்த பாட்டு. பாடும்போது ஐயாக்குள்ள பாருங்க அந்த ஒரு விசுவாசத்தை ஆண்டவர் என்ன பண்ணியிருக்கிறார், கொடுத்திருக்கிறார். நல்ல ஆண்டவரை ஆராதிக்கிறார் பாருங்க சந்தோஷமா. இப்படி நாம் வீடுகளில போய் ஆராதித்தால், இப்படி நாம் வீடுகளில் போய் பாடல்களை பாடினா நிச்சயமா இயேசு நம்ம வீட்டுல வருவார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க?
ஆமென்.
அந்த ஒளியை நம்ம வீட்டுல என்ன பண்றோம், கொண்டு போறோம்.
ஹல்லேலூயா.
நம்ம வீடு இருளா இருக்கக்கூடாதுங்க. ஏதோ வீடு கட்டிடத்தினால, ஏதோ ஒரு பங்களானால அதிகமா விலை கொடுத்து நாம் வீடு கட்டிட்டால் மட்டும் போதாது, அந்த வீட்டுல இயேசு இருக்கணும். உன் வீட்டுல இயேசு இருக்கிறாரா இல்லையான்னு யோசித்து பார்த்துக்கோங்க. உன் குடும்பத்துல ஆண்டவர் இருக்கிறாரா இல்லையான்னு யோசித்து பாருங்க. ஏன் பிள்ளைங்க தவறான வழிக்கு போறாங்க, ஏன் பிள்ளைங்க பெற்றோர்களை மதிக்காம போறாங்க, ஏன் பிள்ளைங்க தவறு செய்யறாங்க, எல்லாத்துக்குமே காரணம் இருளில நாம் நடந்து கொண்டிருக்கிறோம். ஆண்டவர் சொல்றாரு, நீங்க ஒளியினிடத்துல வாங்க, ஒளி நான் தான், நான் தான் இயேசு கிறிஸ்துவான ஒளி. என் ஒளியை இந்த இயேசு கிறிஸ்துவை நீங்க உங்க குடும்பங்களில அழைங்கள் என்று ஆண்டவர் சொல்றார். இன்னைக்கு ஆண்டவர் உங்களுக்கு சொல்லி அனுப்புகிறது, உங்க குடும்பத்துல என்ன நீங்க வச்சுக்கோங்க, உங்க குடும்பத்துல என்ன நீங்க துதிங்க, போற்றுங்க, புகழுங்க. ஏதோ ஒண்ணு, ஒரு 5 நிமிடமாவது நம்ம என்ன பண்ணணும், ஆண்டவரை நம்ம துதித்து துதித்து பாடணும். ஒரு ஊழியக்காரர் சொல்றாரு, குறைஞ்சபட்சம் ஒரு நாளைக்கு 20 பாடல்கள் எல்லாம் பாடுங்க, தேவனோட பிரசன்னம் கண்டிப்பா வீடு மேல இறங்கி வரும், உங்க மேல இறங்கி வரும், உன் பிள்ளைகள் மேல இறங்கி வரும். நீங்க எப்பவுமே ஜெபம் பண்ணுகிறவர்களா இருக்கணும். பிள்ளைகள் வெளியே போகும்போதும் அவர்களை ஜெபம் பண்ணி அனுப்பணும். சாப்பிட்றதுக்கு முன்பும் ஜெபம் பண்ணி அனுப்பணும். வீட்டுக்கு வரும்போதும் ஜெபம் பண்ணி படுக்க வைக்கணும். எழும்போதும் ஜெபம் பண்ணணும். ஏதோ இது ஒரு கலாச்சாரமா இல்லாமல் நான் ஆண்டவரை தேடணும், என் குடும்பத்துல இயேசு வாசமா இருக்கணும்னு நாம் நினைத்து இதை நாம் செய்தால் நிச்சயமாக ஆண்டவரோட பிரசன்னத்தை நம்ம வீடுகளிலே நம்ம என்ன பண்ண முடியும், அனுபவிக்க முடியும். பாருங்க, சாமுவேல் என்ன பண்ணுகிறார்னா, தாவீதை அழைக்கும்படிக்கு ஆட்களை விட்டு தாவீதை நீங்க கொண்டு வாங்க, அந்த ஆடு மேய்க்கிறவனை நீங்க கொண்டு வாங்கன்னு சொல்லும்போது அவங்க போய் கூப்பிடுறாங்க. அப்போ தாவீது எப்படி இருக்கிறாருன்னு சொல்லிட்டு நல்லா அழகா போட்டிருக்கு வேதத்துல, சிவந்த மேனி ரொம்ப அழகா இருக்கிறான் அப்படின்னு போட்டிருக்கு.
பாருங்க, தாவீது ஆண்டவர் எவ்வளவு அழகா படைச்சிருக்கிறாரு. ஆனா அந்த அழகான பிள்ளைய அவங்க அப்பா அம்மா என்ன பண்ணியிருக்கிறாங்க, ஆடு மேய்க்கிறதுக்கு அனுப்பி வச்சிருக்கிறாங்க. ஒருவேளை நீங்க உங்களுடைய வாழ்க்கை அழகான வாழ்க்கை அலங்கோலமா மாறிச்சு நீங்க நினைக்கலாம். மறுபடியுமா திரும்ப ஆண்டவர் உங்க வாழ்க்கையை அழகுபடுத்துவார். உங்க வாழ்க்கையை ஆண்டவர் நிச்சயமாக அழகுபடுத்தி எந்த இடத்துல நீங்க அவமானப்பட்டீங்களோ அதே இடத்துல ஆண்டவர் திரும்ப உங்களை உட்கார வைப்பார். அவர் பிரபுக்களோடும் ராஜாக்களோடும் உட்கார வைக்கிற தேவன். 23வது சங்கீதம் அதான் சொல்லுகிறது, என் சத்துருக்கள் முன்பாக எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்துறீங்க, என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது.
ஆயத்தப்படு.
சத்துருக்களுக்கு முன்பாக எந்த மனுஷனாலும் ஆயத்தப்படுத்த முடியாதுங்க. ஒருவேளை அது தற்காலிகமாக தான் இருக்கலாம், ஆனா நிரந்தரமா நம்ம என்ன பண்ண முடியும், ஆண்டவர் மாத்திரம்தான் அழகுபடுத்த முடியும். நம்ம எடுத்து வாசிக்கலாம். சங்கீதங்களின் புஸ்தகம் 71. 6வது வசனத்தை வாசிக்கலாம்.
உம்மை அறியாத ஜாதிகள் மேலும்
நான் கர்ப்பத்தில் உற்பவித்தது முதல் உம்மால் ஆதரிக்கப்பட்டேன். என் தாயின் வயிற்றிலிருந்து என்னை எடுத்தவர் நீரே. உம்மையே நான் எப்பொழுதும் துதிப்பேன்.
பாருங்க, நான் சொன்னல, தாவீது 24 மணி நேரம் துதித்துட்டே தான் இருப்பாரு. கர்ப்பத்தில் உற்பவித்தது முதல் உம்மால் ஆதரிக்கப்பட்டேன். நம்மளை யாரும் ஆதரிக்கல. நம்ம வெளியே வரும்போது ஆண்டவர் மாத்திரம்தான் நமக்கு ஆதரவு கொடுத்தாரு. வேற எந்த மனுஷனும் ஆதரவு கொடுக்கலங்க. அதுக்கப்புறம் பூமியில வந்து வாழ்ந்த பிறகுதான் நம்மளுக்கு அப்பா அம்மா அந்த உறவு, தங்கை தம்பி எல்லா உறவுகள், சகோதர சகோதரிகள் எல்லா உறவும். இங்க தாவீது அழகா சொல்றாரு, யா தாயின் வயிற்றிலிருந்து என்னை எடுத்தவர் நீரே, உம்மையே நான் எப்பொழுதும் துதிப்பேன். அதே தான் ஏசாயா சொல்றாரு, என் தாயின் கர்ப்பத்திலிருந்து என்னை எடுத்தவர் நீங்க தான் ஆண்டவரே, வேற யாரும் என்னை எடுக்கல, நான் உங்களை துதிப்பேன் அப்படின்னு தாவீது சொல்றாரு. ரொம்ப ஆணித்தரமாக தாவீது என்ன பண்றாருன்னா துதித்து கொண்டே இருக்கிறார். 15வது வசனத்தை வாசிக்கலாம்.
என் வாய் நாள்தோறும் உமது நீதியையும் உமது ரட்சிப்பையும் சொல்லும்.
என் வாய் நாள்தோறும் உமது நீதியையும் உமது ரட்சிப்பையும் சொல்லும்,
உமது ரட்சிப்பையும் அவைகளின் தொகையை நான் அறியேன்.
அவைகளின் தொகையை அறியேன். ஆண்டவரே, நான் உம்மை துதிக்கிற அந்த துதியின் தொகை, அந்த எண்ணிக்கை எனக்கு தெரியாது. அப்போனா தாவீது பாருங்க எந்த அளவுக்கு ஆண்டவரை துதிச்சிருப்பாரு. அப்படி துதிச்சு துதிச்சு உயர்ந்தவர் தான் என்ன தாவீது. அப்படி கொண்டு வந்து என்ன பண்றாங்கன்னா, சாமுவேல் அந்த தைல குப்பையை எடுத்து ஆண்டவர் சொல்றாரு, இவன் தான் நான் தெரிந்து கொண்டிருக்கிற மனுஷன். மனுஷன் வந்த முகத்தை பார்ப்பானா, இருதயத்தை பார்க்கிறேன், இவனை நீ அபிஷேகம் பண்ணு அப்படின்னு சொல்றாரு. உடனே சாமுவேல் தைல குப்பையை எடுத்து தாவீது மேல அந்த அபிஷேகத்தை போட்ட உடனே தாவீது அந்த ஒரு அரசாங்கத்துல போய் உட்காரல, ராஜாவா இல்ல. நாட்கள் வருகிறது, தாவீதுக்கு சொன்ன வார்த்தை ஆண்டவர் என்ன பண்றாரு? நிறைவேற்றாரு. அந்த இஸ்ரவேல் ஜனங்கள், யூதா ஜனங்கள்லாம் போய் நீ தான் தலைவனா இருக்கணும், சவுல் இறந்துட்ட பிறகு நீ தான் தலைவனா இருக்கணும் என்ன பண்றாங்க? தாவீதை வலுக்கட்டாயமா கொண்டு வந்து அந்த ராஜ்யம் என்ற ஒரு ராஜாவின் பதவியை என்ன பண்றாங்க? அந்த ஜனங்களே கொடுக்கும்படியாக தேவன் என்ன பண்றார்? கிருபை செய்திருக்கிறார். அதனால நீ நம்ம யோசித்து பார்க்கலாம், அந்த சிலுவையை பற்றின உபதேசம் கெட்டு போகிறவர்களுக்கு நிச்சயமா பைத்தியம் தான். 1 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரத்துல இருக்கிறது, அந்த ஞானத்தை மனுஷருக்கு கொடுக்கிற அந்த ஞானத்தை கூட ஆண்டவர் என்ன பண்ணுவாரு? எடுத்து போட்டுருவாரு. பைத்தியங்களை ஆண்டவர் என்ன பண்றாரு? தெரிந்து கொள்றாருன்னு வசனம் சொல்லுகிறது. ஒருவேளை அவர்களுக்கு இது பைத்தியமா இருக்கலாம், ஆனா ரட்சிக்கப்படுகிற நமக்கு அது தேவனுடைய பலனா இருக்குது. நமக்கு ரட்சிப்பு ஒண்ணு புதுசு கிடையாது. ரட்சிக்கப்பட்டு எத்தனையோ வருஷமா ரட்சிக்கப்பட்டு இந்த சபையில நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், வருகிறோம், ஆண்டவரோட பிரசங்கத்தை கேட்கிறோம். அது இல்லை, ஒரு தேவ பலனை பெற்றுக்கொண்ட அந்த ரட்சிப்பின் அனுபவத்தை வெளியே போய் உனக்கு தெரியுமா இயேசு கிறிஸ்துன்னு ஒருத்தர் இருக்கிறார், அவர் நம்முடைய பாவங்களுக்காக ரத்தம் சிந்தினார், மரிச்சார், ஏதோ ஒண்ணு ஆண்டவரை பத்தி நம்ம என்ன பண்ணிடுவோம்? சொல்லிடுவோம். ஏதோ ஒரு நபருக்கு சொல்லிடுவோம். நீங்க அதிகமா பழகுற நபருக்கு சொல்லிடுங்க. ஒருவேளை அவங்க எப்போ வேணா இறக்கலாம், மனுஷனுக்கு இறப்பு எப்போ வேணா வரலாம். இப்ப பாருங்க, சின்ன சின்ன பிள்ளைங்களாம் ஹார்ட் அட்டாக்ல மரிச்சிடுறாங்க. நீங்க யூடியூப்ல எல்லாம் நிறைய பாத்தீங்கன்னா வாலிப பிள்ளைங்களாம் டான்ஸ் ஆடிட்டே இருக்கிறாங்க, உடனே ஹார்ட் அட்டாக் வருது, மரிச்சிடுறாங்க. எப்போ வேணா இறப்பு வந்துடலாம். அதனால யாரை பார்த்தாலும் இயேசு கிறிஸ்துவின் அன்பை பத்தி நம்ம சொல்லிடணும். இப்படி ஒரு ஆண்டவர் இருக்கிறார், சிலுவையில் அவர் ரத்தம் சிந்தினார், உனக்காக எனக்காக ரத்தம் சிந்தினார், அதனாலதான் நாம இன்னைக்கு உயிரோடு இருக்கிறோம். அவர் தான் உண்மையான தேவன், அவரை நீங்க ஏற்றுக்கொள்ளுங்க அப்படி இந்த வார்த்தையை மட்டும் நம்ம சொல்லிட்டா போதும். தேவன் என்ன பண்ணுவார்? நிச்சயமாக அந்த ஆத்மாவுக்கு ஒரு நாள் கிரியை செய்வார். நம்ம எல்லாரும் கண்களை மூடி அப்படியே ஜெபம் பண்ணலாமா? இந்த சிலுவை பற்றின உபதேசம் கெட்டு போகிறவர்களுக்கு பைத்தியமா இருக்கிறது ஆண்டவரே, ஆனா ரட்சிக்கப்படுகிற எனக்கோ அது தேவ பலனா இருக்கிறது. இந்த பலன் எப்போ வரும் தெரியுமா? இந்த ஒளியின் இடத்தில் நடக்கும் போதுதான் பலன் வரும். நீங்க சொல்லுங்க, என் வாழ்க்கையில இருக்கிற எல்லா இருளும் எடுத்து போடுற ஆண்டவரே. சொல்லாமா? ஆண்டவரே, என் வாழ்க்கையில இருக்கிற எல்லா இருளும் ஆண்டவரே, தேவையில்லாத இருள், பாவம் என்ற இருள் ஆண்டவரே, இந்த ரட்சிப்பின் அனுபவத்தை தடை பண்ணுகிற இந்த இருள் எனக்கு வேண்டாம். அந்த இருளை நீர் எடுத்து போடுவீராக. ஒளியினிடத்திற்கு நாங்கள் வருகிறோம் ஆண்டவரே. இந்த ஒளியில நடக்க ஆண்டவரே எங்களை நாங்கள் பழக்கப்படுத்துகிறோம். இந்த ஒளியில நடக்க எங்களை நீங்க ஆயத்தப்படுத்துங்க. எல்லா இருளை எடுத்து போடுங்க ஆண்டவரே. வந்தவர்கள் ஆண்டவரே ஒவ்வொருவரையும் நீங்க நிரப்புவீராக இயேசுவின் நாமத்தினால. ஆண்டவரே, உங்க குடும்பத்துல எந்த பிரச்சனை இருந்தாலும் சரி, எல்லா இருளும் விலகுவதாக இயேசுவின் நாமத்தினாலே. இப்பொழுதே இவர்களுக்குள்ள இயேசு கிறிஸ்து என்ற ஒளி இறங்குவீராக. பரிசுத்த ஆவியானவரோட ஒளி இறங்குவதாக.
ஆண்டவரே, இருதயத்தில் இருக்கிற எல்லா ரண காயங்கள் மாறுவதாக. எந்த இடத்துல அவமானப்பட்டார்களோ அந்த அவமானத்தை நீர் கனப்படுத்துவீராக. அப்படி ஆண்டவரே அப்படியே ஆசீர்வதிக்க வேண்டுமா ஜெபிக்கிறோம். நல்ல கரங்களை தட்டி அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்க. நல்லா கரங்களை தட்டி ஸ்தோத்திரம் செலுத்தலாமா? நன்றி செலுத்துங்க, நன்றி செலுத்துங்க. நிரப்புங்கப்பா, இவங்களை நிரப்பி அனுப்புவீராக ஆண்டவரே. எல்லா இருளும் விலகட்டும் ஆண்டவரே, எல்லா பாவ இருள் விலகட்டும். நீங்க சொல்லுங்க, ஆண்டவரே என் வீட்டுக்கு வாங்கப்பா, இந்த ஒளியை என் வீட்டுக்கு கொண்டு போங்க, என் வீட்டுக்கு வாங்க, நிரந்தரமா என் வீட்டுல இருந்துருங்கப்பா. ஆண்டவரே, ஏதோ வருகிறது போகிறது அல்ல, நிரந்தரமா உங்க பிரசன்னம் எனக்கு தேவைப்படுகிறது. என் பிள்ளைங்களுக்கு உன் பிரசன்னம் தேவைப்படுகிறது, என் கணவருக்கு, என் மனைவிக்கு, எனக்கு தேவைப்படுகிறது. நிரந்தரமா என் வீட்டுல வந்து தங்கிடுங்க ஆண்டவரே. இவர்கள் எல்லாரும் உம்முடைய கரத்துல நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் சுவாமி. நீர் வழி நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே.